கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யாக்கோபு 1ஆவது அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். இதில் வரக்கூடிய வசனத்தை பாருங்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன், சோதனை வராமல் இருக்கிற மனுஷன் என்று சொல்லலை. சோதனைகள் வரும், அதை சகிக்கணும். இன்னைக்கு சோதனையை சகிக்கிறவர்கள் ரொம்ப குறைவான மக்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு சிறிய பிரச்சனைகளை கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நம்முடைய வாழ்க்கையில நாம் ரொம்ப சோர்வோடு காணப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். இங்கே ஆண்டவரோ சோதனைகளின் மூலமாக நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறார், பரீட்சை வைக்கிறார். பாடங்களை பரீட்சை வைப்பதனால தான் பிள்ளைகள் எவ்வளவு தேர்ச்சி பெறுகிறார்கள், எவ்வளவு நன்கு கற்றிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. பரீட்சையே இல்லாமல் யார் எவ்வளவு நேர்த்தியானவர்களாக இருக்கிறார்கள் என்பது கண்டுபிடிப்பது இயலாத ஒன்று. இந்த சோதனைகளை ஒருத்தன் ஜெயிச்சாச்சுன்னா அவன் உத்தமன் அப்படின்னு வேதம் அதற்கு பெயர் கொடுக்கிறது. அவன் உத்தமன்னு விளங்கியாச்சுன்னா வசனம் சொல்லுகிறது பாருங்கள், தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். இந்த சோதனை காலம் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதை சகிச்சாச்சுன்னா பின் நாட்களிலே ஆண்டவர் நம்மை உத்தமன் என்று அழைக்கிறார். உத்தமன் என்கிற ஒரு பெயரை நாம் பெற்றுக்கொண்ட பிற்பாடு ஆண்டவர் நமக்கு வாக்கு தத்தம் பண்ணின ஒரு ஜீவ கிரீடத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். இது ஏதோ குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு தான் என்று சொல்ல முடியாது. சோதனையை சகிக்கிற அனைவருக்கும் இந்த ஜீவ கிரீடம் உண்டு என்பதை நாம் நம்முடைய சிந்தைகளுக்குள்ளாக புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு சோதனை காலங்களெல்லாம் நம்முடைய உண்மையான குணத்தை வெளிப்படுத்துகின்ற காலமாக இருக்கிறதே ஒழிய சகிக்கின்ற காலமாக இல்லை. ஆனால் ஆண்டவர் அதை சகிக்க விரும்புகிறார். நாம் தொடர்ந்து சகித்து கொள்வோம். ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்துகிற தயவை நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம். சோதனையை சகிக்கிறவர்களாய் தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.